அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. நம் வாழ்க்கையில் நம்மை மூழ்கடிக்க பார்க்கும் பல சவால்கள் வரும். ஆனால் அந்த சவால்களை எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்பதுதான் முக்கியம். இன்று ஒரு சிறிய கதை மூலம் அதை விளக்கப் போகிறேன். இந்த கதையை முடிவு வரை கேளுங்கள். அது உங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். ஒரு கிராமத்தில் ஒரு வயதான கழுதை இருந்தது. அது தன்னை வளர்க்கும் விவசாயியின் மணற்குழியில் தவறி விழுந்தது. கழுதை விழுந்தது தெரிந்ததும் விவசாயி அதை மீட்க பார்க்கவில்லை. அதற்கு பதில் கழுதை முதுமையடைந்து விட்டது, அதை மீட்பது வீண் முயற்சி என்று நினைத்து அதற்கு பதிலாக குழியை மண்ணால் மூட முடிவு செய்தான். விவசாயி மற்றும் சில கிராமத்தவர்கள் மண்ணை குழியில் போட ஆரம்பித்தனர். மண்ணை கழுதையின் மீது வீசினார்கள். அது எல்லாம் கழுதையின் மீது விழுந்தது. கழுதை துயரத்தில் மூழ்கியது. ஆனால் அதன் பின் அது ஒரு முடிவு எடுத்தது. கழுதை என்ன செய்தது தெரியுமா? அதன் மீது விழும் மண்ணின் மேல் கால் வைத்து கொண்டு மேலே ஏறத் தொடங்கியது. மண் விழுந்த ஒவ்வொரு முறையும் அது கத்தியது. ஆனால் அது ஒவ்வொரு முறையும் மேலே ஏறத் தொடங்கியது. இறுதியில் கழுதை முழு குழியையும் நிரப்பிய மண்ணின் மேல் ஏறி வெளியே வந்தது. இந்த கதையின் நெறி என்ன தெரியுமா? வாழ்க்கையில் சவால்கள் நம்மை அழிக்க முயலும். ஆனால் அந்த சவால்களை நம்மை உயர்த்தும் ஒரு படியாக மாற்றினால் வெற்றி நிச்சயம். நம்மால் முடியாது என்று நினைக்காமல் சந்திக்கும் பிரச்சினைகளை சமாளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சவால்களை சந்திக்க பயப்படாதீர்கள். ஒவ்வொரு சவாலும் உங்களை உயர்த்தும் படியாக இருக்கும். நன்றி. சந்திப்போம் அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ்.